அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மூங்கில் என்றதுமே நம் காதுகளில் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன் பாடல் ஒலிக்க ஆரம்பித்துவிடும் அல்லவா? கண்ணதாசன் எழுதி MSV அவர்கள் இசையமைத்து TMS அவர்கள் அற்புதமாக பாடிய பாடல் அது. ரேடியோ மட்டும் இருந்த காலங்களில் ஒவ்வொரு வீட்டிலும் காலை 6 மணிக்கு மேல் நிச்சயம் இந்த பாடலை கேட்டிருப்பீங்க. இசைக்கு மூங்கில் தந்த பங்களிப்பை கவிஞர் உயர்த்தி காட்டியுள்ளார். மரத்துக்கும் உயிருள்ளது, அதன் உள்ளேயும் நாதம் உள்ளது என்பது நமக்கு புரிகிறது. மூங்கில் புல் வகையைச் சேர்ந்த ஒரு தாவரம். இவ்வகையில் மிகவும் பெரிதாக சுமார் 40 மீட்டர் உயரம் வளரக்கூடியது மூங்கில்தான். கடல் மட்டத்திற்கு மேல் 4000 மீட்டர் உயரமுள்ள பிரதேசங்களில் மூங்கில் நன்றாக வளரும். மலைச்சரிவுகளும் வறண்ட பிரதேசங்களும் மூங்கில் நன்றாக வளர ஏற்ற இடங்கள் என்று சொல்லலாம். China, India, Thailand, Philippines, Indonesia, நேபாளம், வங்காளதேசம், கென்யா போன்ற நாடுகள் மூங்கில் உற்பத்தியில முன்னணி நாடுகளாக இருக்கின்றன. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அழகான மூங்கில் தோப்புகளை பார்க்கலாம். மூங்கிலை பச்சை தங்கம், ஏழைகளின் மரம், மக்களின் நண்பன் என்று அழைப்பாங்க. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும், வேரிலிருந்து நுனி வரை மருத்துவ குணம் கொண்டது. காகித தொழிற்சாலைகளுக்கு பெருமளவு இதை பயன்படுத்துவாங்க. கோவில் திருவிழாக்கள்ல சுவாமி பல்லக்கில் வீதி உலா வருவதை நாம் பார்த்திருப்போம். அதற்கான மூங்கில் தனியாக எங்கேயும் விளையாது. மூங்கில் வளரும் காலத்தில் பல்லக்கு செய்வதற்காக அதை வளைத்து வளர விடுவாங்க. இத்தகவலை திரு லண்டன் சுவாமிநாதன் அவர்கள் தனது கட்டுரை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு மரம் பற்றிய பல அரிய தகவல்களையும் தனது கட்டுரைகளில் அவர் விளக்கமாக தந்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள ஆரோவில் என்ற இடத்தில் மூங்கில் ஆராய்ச்சி மையம் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 18ஆம் தேதி உலக மூங்கில் தினம் இங்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. அதோடு மூங்கில் வளர்ப்பு பற்றிய பயிற்சி இம்மையம் நடத்தி வருகிறது. மூங்கில்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரே ஒரு முறைதான் பூக்கும். அப்படி பூக்கும்போது அது 60 ஆண்டுகளை நிறைவு செய்துவிட்டது என்று அர்த்தம். பூத்த சில நாட்களிலேயே பார்த்தீங்கன்னா அந்த மரம் தனது வாழ்நாளை நிறைவு செய்துவிடும். பூக்களில் இருந்து கொத்து கொத்தாக காய்ந்த விதைகள் கீழே விழுந்து மீண்டும் மறுஜென்மம் எடுக்கும் அந்த மூங்கில். கீழே விழும் அந்த விதைகளை தான் மூங்கில் அரிசி என்று சொல்லுவாங்க.
பறவைகள், விலங்குகள் அதை உணவாக தின்று வாழும். பழங்குடி மக்கள் இதை சேகரித்து சமைத்து சாப்பிடுவாங்க. சர்க்கரை வியாதிக்கும் கெட்ட கொழுப்பை குறைக்கவும் இந்த அரிசி பயன்படுகிறது. அதோடு பொறுமைக்கு உதாரணம் மூங்கில் என்று சொல்லுவாங்க. இது கதையல்ல, நிஜம். பொறுமைக்கு நிறைய உதாரணங்கள் இருக்க மூங்கிலை உதாரணமாய் கூறுவதால் வியப்பில் ஆழ்ந்திருப்பீர்கள் அல்லவா? வியப்பாக இருந்தாலும் இது உண்மைதான். பொறுமை கடலினும் பெரிது என்ற திருவள்ளுவரின் வாக்கு இங்கு எத்தனை பேருக்கு நினைவில் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஏனெனில் இன்றைய இளம் தலைமுறையினர் பலரும் எதை செய்தாலும் பொறுமையின்றி மிகவும் அவசர அவசரமாக செய்து வருகின்றனர். ஆனால் பொறுமை வெற்றியை பெற்றுத்தரும் என்கிற உண்மையை உணர மறுப்பது தோல்வியை ஒப்புக்கொள்வதற்கு சமம். இவ்வுலகில் பொறுமையை ஆயுதமாக்கி வெற்றி கண்டவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். வெற்றி கண்ட மனிதர்கள் மட்டுமல்ல, தாவரங்களும் பொறுமையை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. அந்த வகையில் பொறுமைக்கு மிகச்சிறந்த உதாரணமாக கருதப்படுவது இந்த மூங்கில்தான். எந்த திசையில் இருந்து காற்று வீசினாலும் மூங்கில் ஒரே மாதிரி எதிர்கொள்ள முடியும். மூங்கில் விதைகளை நட்டு தண்ணீர் ஊற்றி பராமரித்து வந்த பிறகு முதல் ஆண்டில் வெளியில் நமக்கு எந்த வித மாற்றமும் தெரியாது. ஆனால் மற்ற தாவரங்கள் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கும். பருவங்கள் மாறிக்கொண்டே இருந்தாலும் முதல் 4 ஆண்டுகள் வரை மூங்கில் வளரவே வளராது. மூங்கிலை வளர்ப்பவர் 4 ஆண்டுகளுக்கு பொறுமையுடன் காத்திருக்க வேண்டியது அவசியமாகும். ஐந்தாவது ஆண்டின் தொடக்கத்தில் மூங்கில் மெல்ல முளைக்க தொடங்கும். பிறகு ஒரே ஆண்டில் 80 அடி உயரம் வரை வளர்ந்து நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். ஆம், இத்தனை காலம் வளராத மூங்கில் எப்படி ஐந்தாம் ஆண்டில் இவ்வளவு உயரம் வளர்ந்திருக்கிறது என்று ஆச்சரியமாக உள்ளதல்லவா? இதற்கெல்லாம் காரணம் மூங்கிலின் பொறுமையும் அது தன் வேர்கள் மீது கொண்ட நம்பிக்கையும் தான். முதல் 4 ஆண்டுகள்ல பூமிக்கு வெளியில் மூங்கில் வளரவே இல்லையே தவிர பூமிக்கு உள்ளே தனது அடித்தளத்தை அது மிகவும் வலிமையாக அமைத்துக் கொள்ளும். விதை விதைத்து தண்ணீர் ஊற்றியதும் சடசடவென வளர்ந்துவிட்டால் இதன் உயரத்தை வேர்களால் தாங்க முடியாதல்லவா? அதனால்தான் வேர்களை முதல்ல பலப்படுத்தி கொண்டது மூங்கில். வேர்கள் பலமானதும் இனி எவ்வளவு உயரம் வளர்ந்தாலும் தாங்கிக் கொள்ள நான் தயார் என்று வேர்கள் தன் பிடிமானத்தை பூமிக்குள் இறக்கியிருக்க அசுரத்தனமாக வளர்ச்சியை நோக்கி மூங்கில் பயணிக்கும். 4 ஆண்டுகள் பொறுமை காத்ததால் தான் ஐந்தாவது ஆண்டில் மூங்கிலின் வெற்றி நிச்சயமானது. இந்த பொறுமைதான் மூங்கிலை தடம் புரளாமல் பாதுகாக்கிறது.
பொறுமையாக இருப்பது ஒரு தவம். இத்தவத்தை பின்பற்றிய மூங்கிலை பொறுமைக்கு மிகச்சிறந்த உதாரணமாக கூறுவதில் தவறே இல்லை. நாமும் மூங்கிலை போல பொறுமையாக இருந்து நமக்கான வெற்றியை நிலையானதாக பெற வேண்டும். ஸோ நீங்களும் மூங்கிலிடமிருந்து பொறுமையை கற்றுக்கொண்டு வெற்றியை பெறுங்கள். மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.